அனைவருக்கும் வணக்கம். பிரம்மர்ஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு ஆத்மபூர்வக பிரணாமம். நாம் அனைவருக்கும் தெரியும், நம் தமிழ்நாட்டில் Agathiyar மஹா பிரமிட் அப்படி என்ற ஒரு ஆசிரமம் இருக்குது. நம் தமிழ்நாடு பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிஸ் மூமெண்ட்டோட ஹெட் குவார்ட்டர்ஸ். அங்கே நமக்கு ஒவ்வொரு வருஷமும் தியான மகா யக்னங்கள் அப்படின்னு நடக்கும். இது 8வது வருஷம் நாம் கொண்டாடிட்டு இருக்கிறோம். டிசம்பர் 4, 5, 6, 7 4 நாட்கள் மிகப்பெரிய ஒரு Dhyana Yagnam நடக்க போகுது. அதில் இசை கூட்டு தியானமும் கலை நிகழ்ச்சிகளையும் சொற்பொழிவுகளும் மாஸ்டர்ஸோட அனுபவங்களும் புத்தக வெளியீட்டுகள், இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கும். அனைவரும் இதில் கலந்து கொண்டு அந்த தியான யக்னத்தில் ஆயிரக்கணக்கான பேர் உட்கார்ந்து நம் தியானம் செய்யும் போது கிடைக்கிற அந்த ஆற்றலை பெறணும், நம் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்களை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புடன் உங்களை வரவேற்கிறோம். நாம் அனைவரும் கலந்துக்கிட்டு இதை சிறப்பாக நடத்தலாம். அனைவரும் வருக. வணக்கம்.